சபரிமலையில் புனித நெய் விற்பனையில் மோசடி விசாரணைக்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவு. sabarimala கோயிலில் புனித நெய் அடியாசிஷ்டம் நெய் விற்பனை மூலம் பெறப்பட்ட வருவாயில் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் மோசடி நடந்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக விஜிலென்ஸ் விசாரணை நடத்த கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிதி முறைகேடுகள் திருவாங்கூர் தேவசம் வாரிய நிர்வாகத்தில் உள்ள ஆழமாக ஊறிய அமைப்பு சார்ந்த தோல்விகளை வெளிப்படுத்துகின்றன என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. நீதிபதிகள் ராஜா விஜயராகவன் மற்றும் கே வி ஜெயக்குமார் ஆகியோர் அடங்கிய இரட்டை அமர்வு செவ்வாய்க்கிழமை ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு sabarimala சிறப்பு ஆணையரின் அறிக்கையை பரிசீலித்த பிறகு இந்த உத்தரவை பிறப்பித்தது. அந்த அறிக்கையில், நெய்யாபிஷேகம் சடங்குக்கு பிறகு மீதமுள்ள புனித நெய் அடியாசிஷ்டம் நெய் என்ற பெயரில் பக்தர்களுக்கு விற்கப்பட்டாலும் ஆயிரக்கணக்கான பாக்கெட்டுகளின் வருவாய் தேவஸ்வம் வாரிய கணக்கில் செலுத்தப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. நீதிமன்ற குறிப்புப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் இருபத்தி ஆறு வரை விற்கப்பட்ட பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது நெய் பாக்கெட்டுகளின் வருவாய் ரூபாய் பதிமூன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் செலுத்தப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட ஆய்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டு வரை மேலும் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து பாக்கெட்டுகள் குறைவாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் மேலும் இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டு மாதங்களுக்கும் குறைவான குறுகிய காலத்தில், அதுவும் அடியாசிஷ்டம் நெய் விற்பனையிலேயே சுமார் முப்பத்தைந்து லட்சம் அளவுக்கு பணம் பறிபோயிருந்தால் நீண்ட காலத்தில் மற்றும் பிற வருவாய் வழிகளில் எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கலாம் என்பதை கற்பனைக்கு எட்டாதது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். நூறு மில்லி அளவுள்ள நெய் பாக்கெட்டுகள் ஒவ்வொன்றும் ரூபாய் நூறுக்கு விற்கப்படுகின்றன. யாத்திரை காலத்தில் லட்சக்கணக்கான பாக்கெட்டுகள் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றன என்றும் நீதிமன்றம் நினைவூட்டியது. இந்த விவகாரங்கள் நீதிமன்றத்தை அதிர்ச்சி மற்றும் ஆழ்ந்த கவலையில் ஆழ்த்தியதாக கூறிய நீதிபதிகள், கண்காணிப்பு முறைகளில் அடிப்படை முறிவு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினர். அதிகாரிகள் மாறும்போது கையிருப்பு சரிபார்க்கப்படவில்லை. பதிவுகள் ஒழுங்கற்ற மற்றும் சட்டவிரோத முறையில் பராமரிக்கப்பட்டுள்ளன.
இவை அனைத்தும் நிதி திசை மாற்றத்திற்கு உகந்த சூழல் உருவாக்கியதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இவ்வளவு பெரிய அளவிலான பணம் பறிப்பு மேல்நிலை நிர்வாகத்தில் இருப்பவர்களின் அறிவு, சம்மதம் அல்லது குறைந்தபட்சம் திட்டமிட்ட அலட்சியம் இன்றி நடந்திருக்க முடியாது என்றும் நீதிமன்றம் கடுமையாக கூறியது. இந்த வழக்கில் சுனில்குமார் பொட்டி என்ற ஊழியர் பக்தர்களுக்கு ரசீது வழங்காததும் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூறு தொகையை பதினேழு நாட்கள் தாமதமாக செலுத்தியதுமான குற்றச்சாட்டில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆகியவற்றின் கீழ் குற்றங்கள் முதற்கட்டமாக நிரூபிக்கப்படுகின்றன என்றும் நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த விவகாரத்தை விசாரிக்க விழிப்புணர்வு மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு vigilance and anti corruption bureau இயக்குனர் நேர்மையும் திறமையும் கொண்ட அதிகாரிகள் அடங்கிய குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அந்த குழு நேரடியாக நீதிமன்றத்திற்கே பொறுப்பாக செயல்பட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்குள் முன்னேற்ற அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். விசாரணை தொடர்பான எந்த விவரமும் ஊடகங்களுக்கு வெளியிடக்கூடாது என்றும் நீதிமன்றம் கூறியது. இந்த மோசடி sabarimala கோயிலில் நடந்ததாக கூறப்படும் தங்கத் திருட்டு வழக்கு காரணமாக ஏற்கனவே திருவாங்கூர் தேவசம் வாரியம் கடும் விமர்சனத்தில் இருக்கும் நிலையில் வெளிவந்துள்ளது.